Bakthiglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் தாங்க. சுக்கிர பகவான் வந்து பாருங்க இருபத்தி ஒன்பது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிற்பகல் ஒன்னு ஐம்பத்தி ஆறு மணிக்கு ரிஷப ராசியில பெயர்ச்சி ஆகிறார். அப்படி ரிஷப ராசியில பெயர்ச்சியாகக்கூடிய சுக்கிர பகவான் ஜூலை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் அங்கேயே இருந்து நிறைய நற்பலன்களை, நிறைய அபரிவிதமான நற்பலன்களை நிறைய ராசிக்கு கொடுக்க போறார். புரியுதுங்களா? பொதுவா வந்து பாருங்க, உலகத்துல இருக்க அத்துணை யோகங்களுக்கும் போகங்களுக்கும் செல்வங்களுக்கும் சந்தோஷங்களுக்கும் காரகன் யாரு அப்படின்னா சுக்கிர பகவான் தான். அப்படிப்பட்ட சுக்கிர பயிற்சி என் மிதுன ராசி என்னென்ன மாதிரி நற்பலன் தரப்போகுது சட்டுன்னு பாத்துடலாம் வாங்க. மிதுன ராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பாருங்க, சுக்கிர பகவான் ஐந்தாம் பாவத்துக்கும் பன்னெண்டாம் பாவத்துக்கும் அதிபன். அப்படின்னா என்னன்னா lord of five and twelve. பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அதே மாதிரி அயன சயன போஜன மோட்ச விரயஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அப்படிப்பட்ட சுக்கிர பகவான் இப்ப பன்னெண்டாம் பாவத்துல வந்திருக்கான். பன்னெண்டாம் பாவம் அப்படின்றது நான் முன்னமே சொன்ன மாதிரி அயன சயன போஜன மோட்ச விரயஸ்தானம். அப்ப இங்க என்ன ஆகும் மிதுன ராசி அன்பர்களுக்கு அப்படின்னா, பொதுவாவே மிதுனம் பெரிய புத்திசாலி, நல்ல கிளவர்னஸ், நல்ல இன்டெலிஜென்ட், நல்ல ஷார்ப்னஸ், புத்திசாலித்தனம் தான் என்னோட மூலதனம், என்னோட திறமை, என்னோட பேச்சு தான் என்னோட மூலதனம். இப்படிப்பட்ட பர்சனாலிட்டிஸ் இவங்க என்ன பண்ணுவாங்க, பெருசா வந்து பெரிய லெவல்ல செலவு பண்ணி ஒரு பிசினஸே செய்யறாங்க அப்படின்னா கூடங்க பெரிய லெவல்ல இன்வெஸ்டரா இருக்க மாட்டாங்க, ஒரு ஒர்க்கிங் பார்ட்னரா இருப்பாங்க. அந்த மாதிரி வந்து பாருங்க, என்னோட அறிவை நான் போடுறேன், நீ உன் காசை போடு, என்னோட அறிவு எனக்கு மூலதனம், உனக்கு உன்னோட காசு மூலதனம் அப்படின்ற பர்சனாலிட்டிஸா இப்ப பன்னெண்டாம் பாவத்துல வந்திருக்கனால என்ன தோணும் இன்பில்டாவே அப்படின்னா கொஞ்சம் நல்ல தாராளமா செலவு பண்ணலாமே அப்படின்னு தோணும். ஒரு உதாரணத்துக்கு ஒரு மிதுன ராசி லேடி இருக்கீங்க நீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடைக்கு போகணும், எதிர் வீட்டுக்காரி சூப்பரா ட்ரெஸ் போட்டிருக்கா, புதுசா வந்து பாருங்க ட்ரெஸ் எடுத்திருக்கா, அவ வசதிக்கே அவ ட்ரெஸ் எடுக்கிறா, ஆன்லைன்ல அந்த ட்ரெஸ் எடுக்கிறா, இந்த ட்ரெஸ் எடுக்கிறா, நம்மளும் ஏன் எடுக்கக்கூடாது, நம்ம போய் எடுக்கலாம் அப்படி தோணும். தோணும் போது நம்ம என்ன பண்ணுவோம், போவோம் கடைக்கு. கடைக்கு போகும்போது ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் சாரி வாங்கலாம் அப்படின்னு யோசிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பத்தாயிரம் ரூபாய் சாரி வாங்குவோம். ஏன்னா எனக்கு பத்தாயிரம் ரூபாய் சாரி ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்ப கியூட்டா இருக்கு, ரொம்ப அட்ராக்டிவா இருக்கு, ரொம்ப நீட்டா இருக்கு, நான் போட்டா இன்னும் அழகா இருக்கும், அதனால நான் அந்த மாதிரி வாங்குவேன். ஒரு ஒரு பவுன் எடுக்கலான்னு போவோம், இல்ல ஒரு ரெண்டு பவுன் எடுக்கலாம், ஒரு ரெண்டு பவுன் எடுக்கலான்னு போவோம், அஞ்சு பவுன் எடுக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஆடம்பர செலவுகள்ல ஒரு நாட்டம் அப்படின்றது அதிகமாகும். நல்லா சாப்பிடலாம்னு தோணுது, நல்ல ஸ்வீட் செய்யலாம்னு தோணுது, ஹோட்டல் போலான்னு தோணுது. அந்த மாதிரி பொதுவாவே வந்து பாருங்க லாவிஷ் எக்ஸ்பென்சஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, லாவிஷ் எக்ஸ்பெண்டிச்சர்ஸ், பயங்கர ஆடம்பர செலவு அப்படி இல்ல, ஏதோ ஒரு விதத்துல நம்மளுக்கு கொஞ்சம் செலவு செஞ்சாதான் என்ன, நம்மளுக்கு வசதி இருக்கு, வசதி இல்லாதவங்களா வந்து நல்ல ஆஹ் செலவு பண்றாங்க, நல்லா அழகழகா ட்ரெஸ் போடுறாங்க, நம்மளுக்கு என்ன இருக்கு, நம்மளும் போடலாம் அப்படின்ற எண்ணம் மேலோங்கும். இந்த எண்ணம் வந்து நெகட்டிவா அப்படின்னு கேட்டா நெகட்டிவ் கிடையாது, பாசிட்டிவ் தான். ஏன்னா நீங்க தேவையில்லாம மத்தவங்களுக்கு செலவு பண்றது, தூக்கி போட்டுடுறது, வேஸ்ட் பண்றது, அப்படிப்பட்ட கேரக்டர் மிதுனத்துக்கு இன்பில்ட்டாவே கிடையாது. அப்ப உங்களுக்காக நீங்க ஆடம்பர செலவு அப்படின்னு பண்ணிக்கலாம். அந்த ஆடம்பர செலவு நான் சொன்ன மாதிரி சின்ன வந்து ஒரு ஷாப்பிங்கா இருக்கலாம், ஒரு நெகநெட்டு வாங்குறதா இருக்கலாம், இல்லைன்னா சொத்து பத்து வாங்குறதா இருக்கலாம். ஒரு ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கலாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஒரு கோடி ரூபாய்க்கு வாங்கலாம்ப்பா. ஒரு சாதா கார் வாங்கலாம் அப்படின்னு நினைச்சா இன்னும் கொஞ்சம் காஸ்ட்லி கார் வாங்கலாம்ப்பா. இந்த மாதிரி நம்ம மைண்ட் வந்து தோணும், நம்ம செய்வோம். இதுல வந்து தப்பு இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஆனா படிக்கிற பிள்ளைங்களா இருந்தா, அது ஸ்கூல் படிக்கிற பிள்ளையா இருந்தாலும் சரி, காலேஜ் படிக்கிற பிள்ளையா இருந்தாலும் சரி, இல்ல காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கு நாங்க படிக்கிறோங்க அப்படின்னாலும் படிப்புல கொஞ்சம் நாட்டம் அப்படின்றது குறையும். எவ்வளவு நேரம் தான்ப்பா படிச்சுட்டே இருக்கிறது, ஃப்ரெண்ட்ஸ் கூட சினிமா போலாமா, ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து வெளியே போலாமா, ஃப்ரெண்ட்ஸ் கூட சுத்த போலாமா அப்படின்ற எண்ணம் எல்லாம் மேலோங்கும். இது வந்து ஒரு பெரிய மைனஸ் அப்படின்னு கேட்டா மைனஸ் கிடையாதுங்க. எவ்வளவு நேரம் தான் படிச்சுட்டே இருக்கிறது. குழந்தைங்க கொஞ்சம் என்ஜாய் பண்றாங்கன்னா என்ஜாய் பண்ணட்டும். நம்ம ஷாப்பிங் போலன்னா போலாம், ஒன்னும் தப்பு இல்லை. ஆனா அதிக லெவல்ல செலவு அப்படின்றது பண்ணாதீங்க. பண்றீங்க அப்படின்னும் போது இது கொஞ்சம் வந்து பாருங்க நம்மளுக்கு ஒரு கடன் மாதிரி வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. பெரிய லெவல்ல பண்றீங்க அப்படின்னா, கையிருப்புக்குள்ள பண்றீங்க அப்படின்னா இது வரவேற்கக்கூடியதுதான், கவலைப்படணும் அப்படின்ற அவசியமே இல்லை. நமக்காக நம்ம வந்து செஞ்சுக்கிறோம் அப்படின்றது நினைச்சுக்கலாம். ஓகேங்களா? நெகட்டிவ் கிடையாது, பாசிட்டிவ் தான், கவலைப்பட வேண்டாம். பரிகாரம் ஏதாவது இருக்காங்க அப்படின்னா பொதுவாவே பன்னெண்டாம் பாவத்துல சுக்கிரன் வரும்போது நம்ம செலவு பண்ணும். அந்த செலவு பெண்கள் சார்ந்த செலவா இருக்கும். பெண்கள் சார்ந்த செலவுனா என்ன? உங்க ஒய்ஃப் வந்து இப்ப நீங்க ஜென் பாக்குறீங்க அப்படின்னா உங்க ஒய்ஃப்க்கு அழகா ஒரு லிப்ஸ்டிக் வாங்கி கொடுங்க, காஸ்மெட்டிக்ஸ் வாங்கி கொடுங்க, உங்களுக்கு வளையல் வாங்கி கொடுங்க. எங்க ஒய்ஃப் வந்து லிப்ஸ்டிக் மேக்கப் எல்லாம் போடுறது இல்லைங்க, ரொம்ப சந்தோஷம், அவங்களுக்கு போடுற ஹேபிட் இல்லை அப்படின்னா மச்சினிச்சி இருக்காங்க அப்படின்னா வாங்கி கொடுக்கலாம். இதுவும் வந்து பாருங்க சுக்கிரனை பிரீத்தி பண்றதுக்கான ஒரு பரிகாரம். பொதுவாவே சுக்கிரனுக்கு இந்த அழகு அழகு சார்ந்த பொருட்கள், பெண்கள் சார்ந்த பொருட்கள்லாம் பிரியமான வஸ்து. இப்போ ஒய்ஃப் போடல அப்படின்னா அவர் செலவு ஏதோ வைக்கணும் அப்படின்றது முடிவா இருக்காரு. உங்களுக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் செலவு வைக்கணும்னா நீங்க ஒரு நூறு ரூபாய் லிப்ஸ்டிக், நூறு ரூபாய்க்கு லிப்ஸ்டிக் இருக்கா எனக்கு தெரியல, ஒரு இருநூறு ரூபாய் லிப்ஸ்டிக் நம்ம வாங்கி கொடுக்குறோம் அப்படின் போது அவர் அங்க பிரீத்தி ஆயிடுவாரு. பெரிய லெவல்ல நம்மளுக்கு செலவு அப்படின்றது கொடுக்க மாட்டார். புரியுதுங்களா? லிப்ஸ்டிக் வாங்கி கொடுக்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு அஹ் மை மச்சினிச்சிக்கு வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க, Deepa Arulalan சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மச்சினிச்சி கூட சேர்ந்து சுத்திட்டு அவங்கதான் சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்க வீட்டுக்கார அம்மா கிட்ட எங்களை திட்டு வாங்க வைக்காதீங்க. மச்சினிச்சி அப்படின்றது நமக்கு பொண்ணு மாதிரி, புரியுதுங்களா? மைத்துனன் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு பையன் மாதிரி. அதை ஞாபகம் வச்சுட்டு வாங்கி கொடுங்க, தப்பு இல்லை. ஓகேங்களா? இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க, எனக்கு சுக்கிர பெயர்ச்சிக்கு அப்புறம் எப்படி இருக்கும் அப்படின்னு நல்ல தெளிவா முழுசும் வந்து முழு ஜோதிட ஆலோசனை பெற்றுக்கணும் அப்படின்னா நான் பேசிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்திருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்க, அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க, என்கிட்ட பேசிக்கலாம். வாழ்த்துக்கள்.